சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi அஞ்சாம் பத்து நாலாம் திருமொழி மூன்றாவது பாசுரத்தை, சென்னியோங்கு பதிகத்தின் மூணாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பதிகமே ஒரு அற்புதமான காட்சி. இது திருவேங்கடமுடையானுக்கும் பெரியாழ்வாருக்கும் ஒரு வாக்குவாதமே நடக்கிறது. பெரியாழ்வார் பெருமாளை பார்த்து சொல்றார், பெருமாளே நீ நிறைய அனுகிரகம் பண்ணிட்ட போதும், இதுக்கு இணையா நான் தான் இனி உனக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிறார். பெருமாள் சொல்றார், இல்ல சுவாமி, உங்கள் பக்திக்கும் கைங்கரியத்துக்கும் நீங்கள் பாடும் பல்லாண்டுக்கும் நான் பண்ண அனுகிரகம் எல்லாம் போதாது, இன்னும் பண்ண போறேன் இன்னும் பண்ண போறேன்னு பெருமாள் குதிச்சுட்டு வரார். பெரியாழ்வார் பார்த்தார், பகவானே போதும், முதல் பாசுரத்துல இனி என் திருக்குறிப்பே, இன்னும் என்னதாண்டா பண்ணணும்னு நினைக்கிற, போதும் போதும், நீ நன்னா இருந்தா எனக்கு போதும், எனக்கு இவ்வளவு அனுகிரகம் பண்ணிட்டியே போதும், இனி நான் தான் கைங்கரியம் பண்ண போறேன்னு முதல் பாட்டுல சொன்னார். ரெண்டாம் பாட்டுல பெருமாள் சும்மா இருப்பாரா? சுவாமி போதுங்கிற மனம் உங்களுக்கு வந்திருக்கே, இதுக்காகவே இன்னும் நிறைய பண்ணணும்னு கருட வாகனத்திலேயே பெருமாள் வந்து நின்னு, வாருங்கள் கருட வாகனத்துல ஏறி உட்காருங்கள், இந்த கருடன் மேல உட்கார வச்சு உங்களை வைகுண்டத்துக்கே அழிச்சுன்னு போப் போறேன்னார். பெரியாழ்வார் பார்த்தார், பகவானே ஏற்கனவே அடி எனக்கு நிறைய அனுகிரகம் பண்ணிட்ட, பேரானந்தத்தை இங்கேயே கொடுத்துட்ட, இன்னும் வேற இந்த சிறப்பு கௌரவம், இந்த சிறப்பு விருந்தினர் மாதிரி கருட வாகனத்துல எல்லாம் வச்சு வைகுண்டம் அழைத்து செல்ல போகிறாயா, இது ரொம்ப அதிகமா தெரியறதே அப்படிங்கவும் பெருமாள் பார்த்தாராம், கருட வாகனத்துல ஏறி உட்காருன்னு சொன்னாலும் கூட மாட்டேன்னு சொல்றேளே, அப்போ உங்களுக்கு இன்னும் பெருசா ஏதாவது கௌரவம் செய்யணும், நான் என்ன பண்ண போறேன், உங்களை சார்ந்து இருப்பவர்கள் எல்லோருக்கும் மோட்சம் தருகிறேன். ஏன்னா பெரியாழ்வார போல ஒரு மகான் இருக்காருன்னா அவருக்கு மட்டுமா, அவரை சார்ந்திருப்போருக்கும் மோட்சம் அப்படின்னாராம் பெருமாள். பெரியாழ்வார் பார்த்தார், பகவானே அதுவும் நீ ஏற்கனவே பண்ணிட்ட, என்னை சார்ந்திருப்போர் மட்டும் இல்ல, என் ஊரில் என் நாட்டில் யார் யாரெல்லாம் வாழறாளோ அத்தனை பேருக்கும் மோட்சம் என்பது உறுதியாகி விட்டதே. இப்போ மூணாவது பாட்டுல இதுதான் வாதம். முதல் பாட்டுல பெருமாள் இன்னும் அனுகிரகம் பண்றேன்னார், பண்றதுக்கு என்ன இருக்கு போதும்னார் பெரியாழ்வார். ரெண்டாம் பாட்டுல கருட வாகனத்துல வச்சு வைகுண்டம் கூட்டுன்னு போறேன்னார். பெரியாழ்வார் சொன்னார், ஏற்கனவே அந்த ஆனந்தத்தை கொடுத்துட்டியே, இந்த சிறப்பு கௌரவம் எதுக்கு என்று கேட்டார். இப்போ மூணாம் பாட்டுல உங்களை சார்ந்திருப்போருக்கெல்லாம் மோட்சம் கொடுத்துடுறேன். பெரியாழ்வார் வாழும் நாட்டிலே அவரை அறிந்தவர் அறியாதவர் தொடர்பு உள்ளவர் இல்லாதவர் எல்லாருக்குமே மோட்சம் உறுதியாகி விட்டதே, அவ்வளவு பெரிய அனுகிரகம் அடியனுக்கு பண்ணிவிட்டாயே என்று நன்றி சொல்கிறார் பெரியாழ்வார். அதுதான் மூணாவது பாசுரம். பெரியாழ்வார் திருமலையப்பனை பார்த்து விண்ணப்பம் செய்கிறார். நாமும் நன்றி சொல்லிடுவோமா? பெரியாழ்வார் நாட்டுல இருக்கிறவாளுக்கெல்லாம் பெருமாள் மோட்சம்னு சொல்லிட்டாராம். அதான் இந்த பாசுரம். எம்மனா என் குல தெய்வமே என்னுடைய நாயகனே நின்னுளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் ஆர் பெறுவார் நம்மன் போலே வீழ்த்து அமுக்கும் நாட்டுள பாவம் எல்லாம் சும் எனாதே கைவிட்டு ஓடி தூறுகள் பாய்ந்தனவே. எம்மனா என் குல தெய்வமே, என்னுடை நாயகனே, நின் உளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் ஆர் பெறுவார் நம்மன் போலே வீழ்த்து அமுக்கும் நாட்டு உள பாவம் எல்லாம் சும் எனாதே கைவிட்டு ஓடி தூறுகள் பாய்ந்தனவே. பெரியாழ்வார் திருவேங்கடமுடையானை அழைக்கிறார் எம் அனான்னார். இந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். அண்ணா என்பது அனான்னு ஆகியிருக்கிறது. எம்னா இங்கே எங்களுடைய, என்னுடையன்னு அர்த்தம். அண்ணா, அண்ணான்னா அன்னையே, தாயேன்னு அர்த்தமா. அந்த அண்ணா, அன்னையே, தாயே என்பதுதான் கவிநயத்துக்காக அனா என்று ஆகியிருக்கிறது. அப்ப எம் அனானா எம் அண்ணா, அண்ணா அப்படின்னா தாயே, அன்னையே, என்னுடைய தாயேன்னு திருவேங்கடமுடையானை அழைக்கிறாராம். திருவேங்கடமுடையான் எந்த வகையில் தாய் அப்படின்னா, இந்த உடலுக்கு ஒரு தாய் இருக்கிறாள் அல்லவா, நம்மை பெற்ற அந்த அன்னை. அந்த தாய் இந்த உடம்புக்கு பால் ஊட்டி ஊட்டச்சத்து தரா. திருவேங்கடமுடையான் தாயாக இருந்து பெரியாழ்வாருக்கும் நமக்கும் ஞானப்பாலை ஊட்டி உடல் வேறு ஆத்மா வேறு என்ற ஞானத்தை திருவேங்கடமுடையான் தான் ஞானப்பாலாக ஊட்டினான். அப்ப எம் அனா, எனக்கு ஞானப்பால் ஊட்டி உடல் வேறு ஆத்மா வேறு என்று புரிய வைத்த எம் அனா, என்னுடைய தாயே, என் அன்னையே, என் குல தெய்வமே. எனக்கு நீ வெறும் தாய் மட்டும் கிடையாது, என்னுடைய குல தெய்வமே, என் குலத்துக்கே நீதான் தெய்வம். அதாவது குல தெய்வம்னா வழி வழியாக பரம்பரை பரம்பரையா முன்னோர்கள் காலத்தில் இருந்து வழிபடப்படும் தெய்வம், என் குலத்தில் உள்ளோர் வழிபடும் தெய்வம். அதான் முன்பே திருப்பல்லாண்டுல எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழு படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் என்று அவரே பாடியிருக்கிறார் அல்லவா. அப்போ குல தெய்வமாக குலத்தில் வழி வழியாக வழிபடப்படும் தெய்வமே பரம்பொருளே. இப்படி குல தெய்வமாக இருந்து என்ன உணர்த்தினான்னா, இந்த ஜீவாத்மா பெரியாழ்வார் என்னும் ஜீவாத்மா எம்பெருமானுக்கு மட்டுமே உரியவன், பெருமாளுக்கே அடிமை, வேறு யாருக்கும் உரியவன் அல்லன் என்பதை குல தெய்வமா இருந்து காமிச்சிட்டானோ. ஏன்னா அவர் தான் குலத்துக்கே தெய்வம்னா அப்புறம் இன்னொருத்தர் காலில் போய் விழுமா? அப்போ அவருக்கு மட்டுமே உரியவன் என்பதை குல தெய்வமாக இருந்து காட்டினான். மூன்றாவது என்னுடைய நாயகனே, என்னுடையனா என்னுடைய, எனக்கான நாயகனே. நாயகன் அப்படின்னா தலைவன் அர்த்தம். இந்த ஜீவாத்மா சுதந்திரமானவன் என்ற எண்ணம் வராதபடி நாயகன் தலைவன் அவன்தான், அவனுக்கு அடிமையாக தொண்டனாக கட்டுப்பட்டு இருப்பவன் ஜீவாத்மா என்பதையும் உணர்த்தி விட்டான். இது இந்த பாட்டுக்கு ராமானுஜர் இந்த அர்த்தம் காட்டினாராம். முதல்ல எம் அனா என் தாயேன்னு கூப்பிடுறார், ரெண்டு என் குல தெய்வமேன்னு கூப்பிட்டார், மூன்று என்னுடைய நாயகனேன்னார். தாய், குல தெய்வம், நாயகன், மூணு விதமா திருமலையப்பனை ஏன் பெரியாழ்வார் அழைக்கிறார்னா, ராமானுஜர் சாதிச்சாராம், முதல்ல பெருமாள் தாயாக இருந்து ஞானப்பாலை ஊட்டி உடல் வேறு ஆத்மா வேறுன்னு உணர்த்தினாராம்.
ரெண்டாவது குலதெய்வமா இருந்து இந்த ஜீவாத்மா அந்த எம்பெருமானை மட்டுமே வணங்கணுங்கிறத உணர்த்தினாராம். மூணாவது நாயகனா இருந்து அந்த பகவானுக்கு மட்டுமே ஜீவாத்மா அடிமை, ஜீவாத்மா சுதந்திரமா தன் இஷ்டப்படி இருக்கக்கூடாது, பகவான் இஷ்டப்படி இருக்கணும்னு காமிச்சாராம். அப்ப மூணு படியா இருக்கு இல்லையா? முதல்ல தாயாக இருந்து ஒரு ஞானப்பாலை ஊட்டி ஜீவாத்மான்னு புரிய வச்சுட்டார். அடுத்த ஸ்டெப்பு குலதெய்வமாக இருந்து என்னையே வழிபடுன்னு காமிச்சார். அதுக்கப்புறம் நாயகனாக இருந்து மொத்தமாக அவருக்கே அடிமையாக ஆக்கி கொண்டார். இது ராமானுஜர் சாதிச்ச விளக்கம்னு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்துல காட்டி இருக்கிறார். எவ்வளவு அழகா ராமானுஜர் மூன்று படிக்கட்டுகளாக இந்த பாட்டை விளக்கியிருக்கார் பாருங்க. அப்படி ஆழ்வார் பாசுரங்களிலே ஆழங்கால் பட்டு ஈடுபட்டவர் ராமானுஜர். எம்மனா என் குலதெய்வமே, என்னுடைய நாயகனே, ஞானப்பால் ஊட்டிய தாயே, வழி வழியாக வழிபடப்படும் குலதெய்வமே, என்னை சுதந்திரமானவன் அல்லன் என்று புரிய வைத்து உனக்கே அடிமையாக்கி கொண்ட நாயகனே, நின்னுளே நாய் பெற்ற நன்மை, உன் அடியவனாகி நான் எவ்வளவு நன்மை பெற்றேன் தெரியுமா? நின் உளே நாய், நின் அப்படின்னா உன்னுடைய அபிமானத்திலேன்னு அர்த்தம். அது வெறும் நீன்னு இல்லை, அந்த இடத்துல நின் அப்படின்னா பகவானுடைய அபிமானம். உளேனாய் அப்படின்னா அந்த பகவானுடைய அபிமானத்துக்கு உள்ளே அடங்கினவனாக, உளேன் அப்படின்னா அதற்குள் அடங்கினவன். அப்ப நின் உளேனாய் அப்படின்னா பகவானுடைய அபிமானத்துக்குள்ளே அடங்கியவனாகன்னு அர்த்தம். பகவானுடைய அபிமானத்துக்குள்ளே அடங்குதல் கொஞ்சம் புரியலையே, வெரி சிம்பிள். பகவான் அபிமானம் கொள்ளுதல்னா இவன் நம்ம பையன்னு அங்கீகரிக்கிறார் இல்லையா? நம்ம என்ன சொல்லுவோம், இவருக்கு இவர் அபிமான நடிகருங்கிறோம். அபிமான நடிகர்னா என்ன அர்த்தம்? என் தலைவன்டா அப்படின்னு அவனை ரொம்ப விரும்புறான்னு அர்த்தம். அது நல்லது கெட்டதை விட்டுருவோம். ஆனா அபிமான நடிகர் அப்படின்னா இவர் என் ஆளு அப்படின்னு சொல்றான் இல்லையா? அபிமான நட்சத்திரம், நட்சத்திர வீரர் அப்படிங்கிறா. அந்த கிரிக்கெட் பிளேயரா ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதுபோல நின் உளே நாய்னா பெருமாள் பெரியாழ்வார் மீது அபிமானம் வச்சிருக்காராம், இவர் நம்ம ஆளு. ஆக எப்பேற்பட்ட பக்தர் பெரியாழ்வார் எனக்கு கிடைச்சிருக்காருன்னு. அப்போ பெருமாள் பெரியாழ்வாருக்கு தாயா இருக்கார், குலதெய்வமா இருக்கார், நாயகனா இருக்கார். பெரியாழ்வார் பெருமாளுக்கு எப்படி இருக்காராம்? அபிமான பக்தராக, பெருமாளுடைய ஃபேவரேட் டிவோட்டியாக இருக்காராம். அதுக்காக பெருமாள் பாரபட்சம் காட்டுவாரான்னு நினைச்சிட வேண்டாம். பெரியாழ்வார் காட்டிய அந்த பக்திக்கு பெருமாள் ரெஸ்பாண்ட் பண்ணணும் இல்லையா? பக்தன் பக்தி காமிச்சுட்டே இருப்பான், பெருமாள் ரெஸ்பான்ஸே இல்லாம சும்மா உட்காந்துருந்தா பெருமாளே வேண்டான்னு பக்தன் போயிடுவானே. அந்த ரெஸ்பான்ஸுங்கிறது வசதி. அப்போ நின் அப்படின்னா பெருமாளுடைய அபிமானம்னு அர்த்தம். இவர் நம்மவர், இவர் தான் எனக்கு ஃபேவரைட்னு பெரியாழ்வாரை அபிமானித்தாராம் பெருமாள். உளேனாய்னா அந்த அபிமானத்துக்குள் பெரியாழ்வார் அடங்கிட்டாராம். இந்த ஒரு அடையாளம் போதும் என்று உளேனாய்னா அதற்குள் அடங்கி விட்டார்னு அர்த்தம். அந்தர்பூதமாய் அப்படின்னு பெரியவாச்சான் பிள்ளை விளக்கிறார். நம்ம லாங்குவேஜ்ல சொல்லணும்னா அதற்குள் அடங்கி விட்டார், இதுதான் தன்னுடைய ஐடென்டிட்டின்னு. ஏன்னா பெருமாள் நம்மளை பார்த்து என் அபிமான பக்தன்னு சொல்லிட்டா இதை தவிர இன்னொரு அடையாளம் நமக்கு தேவையா? பெருமாளுடைய ஃபேவரட் டிவோட்டி. அப்ப நின் உளேனாய், உனக்கு பிடித்தமானவன் என்ற அந்த ஒரே அபிமானம் இருக்கே, அதற்குள் மொத்தமாக அடங்கினேனே. நின் உளேனாய், அப்படி ஆகி, ஆயினா ஆகின்னு அர்த்தம். உனக்கு அபிமான பக்தனாகி அந்த அபிமானத்துக்குள்ளேயே அடங்கி வேறு எந்த அடையாளமும் வேண்டாம் என்று ஆனேனே. நின் உளேனாய் பெற்ற நன்மை, அதனால் அடியேன் பெற்ற நன்மை இருக்கே, அந்த நன்மை என்னங்கிறத அடுத்த ரெண்டு அடிகள்ல சாதிக்க போறார் பெரியாழ்வார். நின் உளேனாய் பெற்ற நன்மை, அடியேன் பெற்ற அந்த நன்மை இருக்கே, இவ்வுலகினில் ஆர் பெறுவார். இந்த பூமியில ஆர், இனி வேறு யார்தான் பெறுவார், வேற யாருக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது எம்பெருமானே. என்னை அபிமானிச்சு உன்னவன் உனது அபிமான பக்தன்னு ஏற்றுக்கொண்டாயே, அதனால் அடியேன் பெற்ற நன்மையை இவ்வுலகினில் இந்த பூமியில ஆர் பெறுவார், வேறு யாரால பெற முடியும்? இங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணார், இந்த பூமியில மட்டும் இல்ல, அந்த பூமியான வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள் கூட பெரியாழ்வார் பெற்ற பாக்கியத்தை பெற முடியாது. அவ்வளவு பெரிய அனுகிரகம் திருவேங்கடமுடையான் பெரியாழ்வாருக்கு பண்ணிவிட்டார். அது என்ன அனுகிரகம்? அதைத்தான் பாட்டியனுடைய ரெண்டாவது பாதியில பார்க்க போறோம். அப்போ எம்பெருமானே, எனக்கு தாயாகி ஞானப்பால் ஊட்டியவனே, வழி வழியாக வழிபடப்படும் குலதெய்வமாக இருப்பவனே, என்னை ஆட்கொண்ட அடிமை கொண்ட நாயகனாக இருப்பவனே, என்னை உன்னுடைய ஃபேவரட் பக்தன் என்று அபிமானித்து அதற்குள்ளே நான் அடங்கியவாறே எனக்கு நீ செஞ்ச நன்மை இருக்கே, அது எப்பேற்பட்ட நன்மை தெரியுமா? வேற யாருக்காவது கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமா? அப்பேற்பட்ட ஒரு நன்மை. அது என்ன நன்மைனா, நம்மன் போலே வீழ்த்து அமுக்கும் நாட்டுள பாவம் எல்லாம், பாபம் எல்லாம் போயிடுத்தான், எல்லா பாபமும் போயிடுத்தான். அது எப்பேற்பட்ட பாபம்னா, நம்மன் போலே வீழ்த்து அமுக்கும், ரொம்ப படுத்தக்கூடிய பாபங்கள், நம்மன் போல் படுத்தக்கூடிய பாபங்கள். நம்மன்னா என்ன? பொதுவா நமன்னா யமன் அர்த்தம். அந்த நமன்கிற யமன் பேர் தான் நம்மன்னா எடுத்துன்னு சிலர் சொல்றா. ஆனா பெரியவாச்சான் பிள்ளையோட விளக்க உரையில நம்மன் அப்படின்னா பேய் பிசாசுன்னு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். பூதம், பிரேதம், பிசாசு இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த பேய் பிசாசுகளுக்கு தான் நம்மன்னு பேரு. நம்ம பாபங்கள்லாம் எப்படி இருக்கான்? நம்மன் போலே இந்த பேய் பிசாசு மாதிரி இருக்கான். அது போட்டு நம்மளை படுத்துமா? எப்படி படுத்தும்னா வீழ்த்து அமுக்கும். வீழ்த்து அப்படின்னா அடிச்சு கீழே தள்ளுறதுன்னு அர்த்தம். அமுக்கும்னா மொத்தமா மண்ணுக்குள்ளேயே புதைச்சுடும்னு அர்த்தம். வீழ்த்துவதுன்னா நின்னுட்டு இருக்கவனை சாய்க்கிறது, அமுக்கும்னா சாஞ்சவனை கீழே தள்ளுறது. ரெண்டு வித்தியாசம் இருக்கு இல்லையா? இந்த வீழ்த்து அமுக்கும்க்கு அழகா ஒரு உதாரணம் சொல்லி பெரியவாச்சான் பிள்ளை விளக்குறார். இந்த பாபங்கள்லாம் என்ன பண்றதான், நம்மன் போலே இந்த பேய் பிசாசு மாதிரி தானே இந்த பாபங்களும் இருக்கு. இது வீழ்த்தவும் செய்யும் அமுக்கமும் செய்யுமா. வீழ்த்துறதுன்னா என்னன்னா மறைஞ்சு இருக்கும், எங்க இருக்குன்னே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த பாபம் நம்மளை தாக்கும். ஏதோ ஒரு வடிவில், ஒரு துன்பத்தின் வடிவில் திடீர்னு வந்து பாபம் தாக்கும். தாக்கினா பெருசா நின்னுட்டு இருந்தவன் மொத்தமா விழுந்துருவான். அப்படி கண்ணுக்கு தெரியாமல் வந்து தாக்குவதற்கு வீழ்த்துதல்னு பேராம்.
அப்புறம் அமுக்கும், அமுக்குதல்னு ஒண்ணு இருக்கே, அது என்னன்னா நல்லது போலவே தெரியுமா பார்க்கும்போது, ஆஹா இது இனிமையா இருக்கே. இன்னைக்கு நிறைய அந்த டெம்பரரி பிளஷர்ஸ் நாடி நிறைய பேர் போறா பாருங்க, ஆஹா இது ரொம்ப இனிமையா இருக்கே, இன்பமயமா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயை காட்டி கொண்டு போகும். போயிட்டு என்ன பண்ணும்னா அது ஒரு பெரிய பாபமாக மாறி அடியோடு ஆளையே அமுக்கிடும். அப்ப நல்லது போல் தெரிந்து ஆளை காலி பண்ணா அதுக்கு அமுக்குதல்னு பேராம். கண்ணுக்கே தெரியாம இருந்து ஆளை கீழே சாச்சுதுன்னா அதுக்கு வீழ்த்துதல்னு பேராம். அப்ப இந்த பாபங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, சில பேய் கண்ணுக்கு தெரியுது, சில பேய் நல்லவன் வேஷத்திலேயே வருது, ஆனா ஆளை சாச்சுடுறது. இப்படி நம்மன் போலே பேய் பிசாசு போலே வீழ்த்து கண்ணுக்கு தெரியாமல் தாக்கி அமுக்கும், கண்ணுக்கு நல்லவனாக தெரிந்து வஞ்சித்து தாக்கக்கூடிய நாட்டுள பாபம் எல்லாம் என்னுடைய பாபம் இல்ல. நாட்டு உளனா பெரியாழ்வார் எந்த நாட்டில் வாழ்கிறாரோ, நாட்டு உளனா அந்த நாட்டில் வாழும் மக்களுடைய பாபம் எல்லாம், இங்க நாட்டுள்ள பாவம் எல்லாம்க்கு பெரியவாச்சான் பிள்ளை அழகா விளக்கிறார். பெரியாழ்வார் வாழக்கூடிய கண்ட்ரியில நாமெல்லாம் பெரியாழ்வார் வாழும் நாட்டில் இருக்கிறோம்னா அதுவே போதுமா. நாட்டு உள்ள பாவம் எல்லாம், என் நாட்டில் உள்ள மக்களுடைய பாபங்கள் எல்லாம் மொத்தமாக நீங்கிவிட்டன. அது எப்படி நீங்கித்துங்கிறதுக்கு அடுத்த வரியில பாடுகிறார். அப்போ மூணாவது அடியின் மூலமாக நம்மன் போலே வீழ்த்து அமுக்கும் பேய் பிசாசு போல பட்டு படுத்தி அழுத்தி தாக்கக்கூடிய என் நாட்டில் உள்ள அத்தனை பேருடைய பாபங்களும் சும்மெனாதே கைவிட்டு ஓடி, பாபங்கள்லாம் ஓடி போச்சான். இந்த பாபங்கள் நீங்குவதுன்னு ஒண்ணு இருக்கு. இப்போ கங்கையில போய் நீராடுகிறோம்னா பாபங்கள் நீங்கும், ஓகே. ஆனா இங்க பெரியாழ்வார் வாழும் நாட்டுல ஒருத்தன் வாழறான்னா அவனுடைய பாபங்கள்லாம் எப்படின்னா கைவிட்டு ஓடி, அச்சோச்சோ இவர் பக்கம் நாம இருக்கக்கூடாதுப்பா, இது பெரியாழ்வார் வாழும் பூமி, இந்த ஏரியால நாம இருக்கலாமான்னு பயந்து ஓடுறதான். அதுவும் எப்படி, சும் எனாதே, சும் என்னாமல் பயந்து ஓடிடுதான். சும்னா என்ன அர்த்தம்? சும் அப்படின்னா மூச்சு விடுதல்னு அர்த்தம். சும் எனாதேனா மூச்சு கூட விடாம ஓடிடுதான். இந்த ஏரியால மூச்சு விட்டா கூட பிரச்சனை, பாபம்னு வந்து பெரியாழ்வார் நாட்டுல மூச்சு விட்டாலே பிரச்சனை. அதனால சும் எனாதே, மூச்சு கூட விடாமல். அதனாலதான் சில பேரை சொல்லுவோம் இல்லையா, சும்மா இரும்போம். சும்மா இரு அப்படின்னா மூச்சு கூட விடாம பின் டிராப் சைலன்ஸ், சைலண்டா இருக்கணும். அதைத்தான் சும்மா இரு, மூச்சு விடாம சைலண்டா இருன்னு அர்த்தம். அதுக்காக மூச்சே விடக்கூடாதுன்னு இல்லை, மூச்சு விடுற சத்தம் கூட கேட்காம இருன்னு அர்த்தம். அது போல சும் எனாதே, மூச்சு கூட விடாமல் பயந்து கொண்டு கைவிட்டு ஓடி. கைவிட்டு ஓடுதல்னா என்னன்னா, இந்த பெரியவாச்சான் பிள்ளை உதாரணம் சொல்லி விளக்குறார். இதெல்லாம் அந்த வியாக்கியானம் இல்லைன்னா நமக்கு புரியவே புரியாது. இப்போ சண்டையில ஒருத்தன் சண்டை போட்டுன்னு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், தோக்கிற நிலைமைக்கு வந்துட்டான்னா ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டுட்டு போற கைவிட்டு உயிரை காப்பாத்திக்கணும்னு ஓடுவான் இல்லையா? அது போல பாப்பங்கள்லாம் நம்மளை போட்டு சண்டை மாதிரி அடிச்சுட்டு இருந்ததான். பெரியாழ்வார் வாழும் நாட்டில் இருக்கிறோம்னு தெரிஞ்சினதுக்கு அப்புறம் கைவிட்டு நம்மை தாக்கக்கூடிய அந்த போரை பாபங்கள்லாம் கைவிட்டுட்டு ஓடி போரில் புறமுதுகிட்டு ஓடுவது போல தன்னை காத்துக்கொள்ள. ஏன்னா இதுக்கு மேல பாபங்கள்லாம் இங்க இருந்ததுன்னா பாபத்துக்கே ஆபத்து. அதனால ஓடி விட்டுட்டு ஓடி போச்சான். ஓடி போய் என்ன பண்ணித்தான், எங்கேயாவது ஒளிஞ்சுக்கணும்னு ஆசை. எங்க ஒளிஞ்சுக்கலான்னு பார்த்துதான் புதருக்குள்ள ஒளிஞ்சுன்றுதான். அதான் தூறுகள் பாய்ந்தனவே. இந்த இடத்துல தூறுனா காட்டு புதர்னு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். பாய்ந்தன அப்படின்னா அதுல பாய்ந்து ஓடி போய் ஒளிஞ்சுன்றதுன்னு அர்த்தம். அதுக்கு தூரில் ஒளிந்தனன்னே சொல்லியிருக்கலாமே, அது ஏன் தூறுகள் பாய்ந்தனவேன்னு சொல்லணும் அப்படின்னா, இந்த ஒளிஞ்சுக்கிறவா கூட மெல்ல ஓடி போய் ஒளிஞ்சுட்டா இந்த ஏரியால போய் பதுங்கினான்னு சொல்லி காலடி சுவடு ஏதாவது ஒண்ணு வச்சு கண்டுபிடிச்சிருவாளாம். அதனால பாபங்கள்லாம் என்ன பண்ணித்தான், பெரியாழ்வார் நாட்டில் கூட கால் பதிக்காமல் நேரா பாய்ந்து எங்கேயோ புதருக்குள்ள போய் ஒளிஞ்சுட்டு தூறுகள் பாய்ந்தனவே. அது இன்னும் ரசமா பெரியவாச்சான் பிள்ளை விளக்கிறார். இந்த பிறவி பெருங்கடல் சம்சாரம்னு இருக்கே, இதுவே ஒரு பெரிய புதர் தானே. இந்த சம்சாரம்ங்கிற புதருக்குள்ள எங்கேயோ போய் ஒளிஞ்சுட்டுருத்துன்னு வச்சுக்கலாம். ஆனா கீழே கூட கால் வைக்காமல் பாய்ந்து போய் ஒளிஞ்சுன்றது. அப்படி பெரியாழ்வாருடைய நாட்டில் வாழ்வோருக்கு கூட எல்லா பாபங்களும் நீங்கிவிட்டன என்பதை இந்த பாசுரம் மூலம் பெரியாழ்வார் பெருமாள்கிட்ட சொல்லி, எனக்கு நீ இவ்வளவு பெரிய அனுகிரகம் பண்ணியிருக்கியே, அப்ப நான் தானே உனக்கு திரும்ப கைமாறு செய்யணும் என்று கேட்கிறாராம். அதுதான் மூணாவது பாசுரம். எம்மனா என் குல தெய்வமே, என்னுடைய நாயகனே, நின்னுளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் ஆர் பெறுவார், நம்மன் போலே வீழ்த்தமுக்கும் நாட்டுள பாவமெல்லாம் சும்மெனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே. எனக்கு தாயாகி ஞானப்பால் ஊட்டியவனே, எனக்கு குலதெய்வமாக வழி வழியாக வழிபடப்படுபவனே, எனக்கு நாயகனாக இருப்பவனே. இதன் மூலம் மூணு விஷயம் ராமானுஜர் காட்டின மூணு விஷயம். முதல்ல உடல் வேறு ஆத்மா வேறுன்னு தாயாக ஞானப்பால் ஊட்டி, அதன் பின் உனக்கு மட்டுமே நான் உரியவன் என்பதை குலதெய்வமாக இருந்து காட்டி, அதன் பின் அடியேன் சுதந்திரமானவன் அல்லன், உனக்கே அடிமை என்பதை நாயகனாக இருந்து நிலை நாட்டி, பால் ஊட்டி உனக்கே உரியவன் என்று காட்டி, உனக்கு அடிமையாக நிலை நாட்டி, உன் அபிமானத்துக்குள்ளே அடியேனை ஏற்றாயே. இதன் மூலம் அடியேன் பெற்ற நன்மை லோகத்துல யாருக்குப்பா? ஏன் நித்திய சூரிக்கே கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா எப்பேற்பட்ட நன்மைனா, இந்த பேய் பிசாசு மாதிரி போட்டு வீழ்த்து அமுக்குமே அந்த பாபங்கள், அந்த பாபங்கள் அத்தனையும் என் நாட்டுல உள்ள எல்லாரையும் விட்டு ஓடி போயிடுத்து. எப்படி மூச்சு கூட விடாம ஓடி போச்சு. ஓடி போய் போரிலிருந்து புறமுதுகிட்டு ஓடுவது போல ஓடித்து ஓடி போய் எங்கேயோ புதருக்குள்ள ஒளிஞ்சுன்றது. இப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணியிருக்கையே. ஆங்கில வடிவம், O my mother, O my family deity, O my lord, as I came under your recognition, I got benefits which no one else can get. The sins that torture like demons have left all the people living in my country, and those sins have stopped breathing and have hidden themselves inside bushes. அந்த மாதிரி பாபங்கள் நீங்கி விட்டன. அதனால பகவானே, நீ பண்ண அனுகிரகம் போதும், நான் தான் கைங்கரியம் பண்ணணும்னார்.
பெருமாள் பார்த்தாராம், இல்ல சுவாமி, இவ்வளவு தூரம் என் புகழ பாடுறேன், உங்களுக்கு முக்கியமா யம பயத்தை நான் போக்க போறேன். அது ஒண்ணு இருக்கு இல்லையா, யாருக்கா இருந்தாலும் இந்த யமன்கிற அந்த ஒரு பர்சனை பார்த்தா பயம் இருக்கு. யம தர்மராஜா அப்படின்னா பயப்படுறான். அந்த யம பயத்தை போக்கணும்னார். பெரியாழ்வார் சிரித்தாராம். ஏன் சிரித்தார்? அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
எம்மனாவன் குலதெய்வமே என்னுடை நாயகனே, நின்னுள்ளே நாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் யார் பெறுவார்? எம்மனாவன் குலதெய்வமே என்னுடை நாயகனே, நின்னுள்ளே நாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் யார் பெறுவார்? நம்மன் போலே வீழ்த்தமுக்கும் நாட்டிலுள்ள பாவமெல்லாம் சும்மெனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே. சும்மெனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே.